வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B A ஃபங்க்ஷனை வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷன் ஏற்கனவே ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும், பக்கத்துலேயே ஃபங்க்ஷனோட நேமு. இங்கே வந்து நான் ஃபங்க்ஷன் ஒன் அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷனோட நேமை கொடுக்குறேன். முடிகிறப்ப எண்டு ஃபங்க்ஷன் முடியும். இந்த கேப்பில் நம்ம ஃபங்க்ஷனோட கோடு எழுதுகிற மாதிரி இருக்கும். அண்ட் ஒன் மோர் திங், இங்கே ஃபங்க்ஷன் ஒன் அப்படின்னு ஃபங்க்ஷனோட நேமு, அந்த ஃபங்க்ஷனோட நேமில் தான் அதோட ஆன்சரும் வரும். ஸோ நான் அது வந்து கொடுத்துருக்கிறது எம்எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் அசைன் பண்ணுறேன். இப்போ இது சும்மா ஒரு ஸ்ட்ரிங் மட்டும் அப்படி அசைன் பண்ணியிருக்கேன், அது ஓகே. பட் ஏதாவது ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம கோடு எழுதுகிற மாதிரி இருக்கும். அதை ஃபைனலாக அதோட அவுட்புட்டை வந்து இங்கே வந்து அசைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஜென்ரலாக ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபார்மட். இதை நாங்கள் கால் பண்ணும்போது ஈக்குவல் டு நான் அந்த நேமு. ஸோ அதுக்கு முன்னாடி இருந்திருக்காது, நாங்கள் க்ரியேட் பண்ணதுனால இங்கே ஃபங்க்ஷன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த இன்டெலிஜென்ஸ் ஷோ ஆகுது. ஸோ அந்த ஈக்குவல் போட்டோன்னே கீழே காமிக்குது இல்லையா, அந்த லிஸ்ட்டு காமிக்குது இல்லையா, அந்த லிஸ்ட்டுக்கு பேர் தான் இன்டெலிஜென்ஸ். இப்போ ஈக்குவல் கொடுக்குறேன், நமக்கு வந்து எம்எஸ்டி அப்படின்ற அவுட்புட் கிடைக்குது. ரைட். இப்போ இங்கே கொடுக்கறது வந்து ஒரு அவுட்புட் வந்து ஜென்ரலாக சும்மா ஃபங்க்ஷன் ஒன் அப்படின்னு சொன்னால் அது என்ன டைப் ஆஃப் டேட்டா அப்படின்றது இந்த இதில் வரைக்கும் நமக்கு தெரியாது. ஓகே, எதுவும் கொடுக்கல. பட் இந்த இடத்துல நம்ம என்ன கொடுக்கலாம்னா ஆஸ் ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதோட அவுட்புட்டு ஸ்ட்ரிங் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது அப்படின்றது தான் கான்செப்ட். இப்போ மறுபடியும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ஜஸ்ட் என்டர் பண்ணால் அது எம்எஸ்டின்னு தான் வரப்போகுது. ரைட். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு தேவையானதுக்கெல்லாம் நான் வந்து ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்துட்டு இங்கே வந்து நேம்னு கொடுக்குறேன், இங்கே வந்து ஃபாதர் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், இங்கே ஃபுல் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இங்கே வந்து நான் என்ன கொடுக்குறேன், நேம் வித் இனிஷியல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். Right, name, father name, full name, name with initial. So இங்கே சில நேம் கொடுத்துக்கிறேன். இங்கே வந்து மதன் ராஜா, இங்கே வந்து நேம் வந்து ஹரி, இங்கே வந்து குணசேகர், இங்கே வந்து நவீன், இங்கே வந்துட்டு அஜய், இங்கே வந்து பாலா, இங்கே வந்து Raman Sami something ஏதோ ஒரு நேம். ஓகே, இப்போ ஃபுல் நேம் எப்படி வேணும் அப்படின்னா இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இடையில ஸ்பேஸ் வச்சு வேணும். நேம் வித் இனிஷியலுங்கிறப்ப நேமு ஃபாதர் நேம் வந்து ஆர் டாட் மதன் அப்படின்ற மாதிரி நேம் வித் இனிஷியல் வரணும். ஸோ இதுக்கு நான் எப்படி ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை இந்த எக்ஸலில் எப்படி கால் பண்ணுறது அதை தான் இப்போ பண்ண போகிறேன். ஓகே, இங்கே வந்துட்டு அதுக்கு ஸோ ஃபங்க்ஷன் ஜென்ரேட் பண்ணுறேன். ஃபங்க்ஷன் இங்கே வந்து ஃபுல் நேம் ஃபங்க்ஷன் நேமு. இப்போ நம்ம பேராமீட்டர்ஸில் ரெண்டு நேம் பாஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து நேமு ஆஸ் ஸ்ட்ரிங்கு, இன்னொன்று வந்து ஃபாதர் நேம் ஆஸ் ஸ்ட்ரிங். ரெண்டு ஸ்ட்ரிங் பாஸ் பண்ணுறோம். அவுட்புட்டும் ஸ்ட்ரிங்காக தான் இருக்க போகுது, ஆஸ் ஸ்ட்ரிங். ஓகே, இப்போ இதோட அவுட்புட் வந்து கண்டிப்பாக அந்த ஃபுல் நேமில் தான் வரப்போகுது. ஏன்னா ஃபங்க்ஷனோட நேமில் தான் நமக்கு அவுட்புட் வரணும். இப்போ நேம் ஃபஸ்ட்டு வரணும். நேமு ஆம்ப்ரசன்ட் கன்கார்டினேட் பண்ணுறதுக்கு இடையில ஒரு ஸ்பேஸ் வேணும். அதனால் நான் டபுள் கோட்ஸ்குள்ளே ஸ்பேஸு அண்ட் மறுபடியும் ஆம்ப்ரசன்ட் அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு அண்ட் ஃபாதர் நேம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. இதை நான் அங்கே கால் பண்ணி பார்க்குறேன். ஃபுல் நேமுக்கு ஈக்குவல் டு நம்ம வந்து ஃபுல் நேம் அந்த ஃபங்க்ஷனில் லிஸ்ட் அவுட் ஆகுது. ஓப்பன் ப்ராக்கெட், இங்கே ஃபஸ்ட்டு வந்து நேமு கமா ஃபாதர் நேம் இங்கே இருக்கிறத அப்படியே கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ ஏ டூங்கிறது நேமுக்கு அசைன் ஆகும், பி டூங்கிறது ஃபாதர் நேமுக்கு அசைன் ஆகும். அப்போ அந்த ரிசல்ட்டு ரெண்டையும் கம்பைன் பண்ணி இடையில ஸ்பேஸ் வச்சு வரும். ஸோ அதைத்தான் நான் அங்கே வந்து போட்டிருக்கேன். இடையில ஸ்பேஸ் ஃபஸ்ட்டு வர்றது நேமுக்கும் செகண்ட் வர்றது ஃபாதர் நேமுக்கும் இடையில ஸ்பேஸ் வச்சு வரும். இது நமக்கு ஃபுல் நேம் அப்படின்னு. ஸோ இது ரொம்ப சிம்பிள். நார்மல் நம்ம Excel ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறப்ப ட்ராக் பண்ணுற மாதிரி அப்படியே ட்ராக் பண்ணிக்கலாம். பண்ணுறப்ப ஸோ நம்ம ஆன்சர் வருது. ஓகே, அடுத்தது நேம் வித் இனிஷியல். ஸோ இது ரொம்ப சிம்பிள். ஒன் செகண்ட் நம்ம வந்து இதில் ஃபங்க்ஷன் நேம் வித் இனிஷியல் ரொம்ப முக்கியம். ஃபங்க்ஷன் நேம் வந்து இதில் முக்கியமாக பார்த்துங்கன்னா name space with space initial அப்படிங்கிற மாதிரி பண்ண முடியாது. கண்டிப்பாக ஃபங்க்ஷன் நேம் சிங்கிள் வேர்டாக தான் இருக்கணும். வேணுன்னா நம்ம என்ன பண்ணலாம், டிஃப்ரென்ஸ் தெரியாதுக்கு வேணால் அண்டர் ஸ்கோர் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து என்ன பண்ணுவேன், மோஸ்ட்லி அந்த கேப்ஸ் வச்சு டிஃப்ரென்ஸ் பண்ண பார்ப்பேன். So N caps, W caps, I caps அப்படிங்கிற மாதிரி அந்த டிஃப்ரென்ஸ் பண்ண பார்ப்பேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே வந்து ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறது name string comma one second father name string. Okay, இப்போ இந்த இடத்துல அவுட்புட் வந்து எதில் வரணும்? நேம் வித் இனிஷியல். ஏன்னா இதுதான் ஃபங்க்ஷனோட நேமு. ஈக்குவல் டு இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு ஃபாதர் நேமோட லெஃப்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு லெட்டரை எடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? லெஃப்ட்டுங்கிற ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கிறோம். ஃபாதர் நேம் கமா எத்தனை லெட்டர் வேணும்? ஒரு லெட்டர் வேணும். ஓகே, அப்புறம் ஆம்பர்சன்ட் டபுள் கோட்ஸ்குள்ளே டாட், அடுத்தது அடுத்து ஆம்பர்சன்ட், இங்கே அடுத்தது நேம். Okay, super. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபாதர் நேமில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதோட லெஃப்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு கேரக்டர் எடுத்துக்கும். ஓகே, இப்போ அடுத்தது இடையில டாட்டு, கடைசியாக அந்த நேம் அப்படியே கொண்டு வருது. ஓகே, இப்போ நான் அது வந்து ஈக்குவல் டு நாம் என்ன கொடுக்க போகிறோம்? நேம் வித் இனிஷியல், அந்த ஃபங்க்ஷன் தான். Name with initial first name comma father name. So இது கொடுத்தாச்சு. இப்போ ஆர் டாட் மதர். ஸோ அந்த ரிசல்ட் படி லெஃப்டில் இருக்கிற கேரக்டர் ஆறு. ஸோ அதனால தான் ஆறு. அதுக்கு அடுத்து டாட் கொடுத்துருக்கேன் ஸ்ட்ரிங் கோட்ஸ்குள்ளே. அதுக்கப்புறம் நேம் கொடுத்துருக்கேன். அதை கம்பைன் பண்ணி நமக்கு அவுட்புட் வருது. இப்படி தான் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதே ஒரு கால்குலேஷன் மாதிரி ஏதாவது ஒரு லாஜிக் நான் சி டூவில் போட்டுக்கிறேன். சி டூவில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இங்கே வந்துட்டு வேல்யூ ஒன்று வேல்யூ டூ, இங்கே வந்துட்டு டோட்டல் அப்படின்னு போட்டுக்கோம். ஸோ மல்டிப்ளை பண்ணுற மாதிரி வச்சுக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சும்மா வேல்யூ ஒன்னையும் வேல்யூ டூவை மல்டிப்ளை பண்ணால் இங்கே வரணும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான், இதுவே பண்ணலாம். இதுக்கு எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு கொஷின் பண்ணலாம். பட் சும்மா ஒரு ப்ராக்டிஸ்க்காக பண்ண போகிறோம். ஓகே, இங்கே வந்து இங்கே ஃபங்க்ஷன் மல்டிப்ளிகேஷன், இங்கே வந்து value one as integer comma value two as integer. Okay, இப்போ இந்த இடத்துல மல்டிப்ளிகேஷனில் தான் ஆன்சர் வரணும். ஸோ அதுதான் ஃபங்க்ஷனோட name is equal to value ஒன்னையும் value one star value two. Okay, இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே ஒரு வேல்யூ வச்சுக்குவோம்.
வேல்யூ டூக்கு அதே மாதிரி கொடுப்போம். ரைட், ஸோ ஈக்குவல் டு இப்போ மல்டிப்ளிகேஷன் நம்மளோட ஃபார்முலா இங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு வேல்யூ வேல்யூ ஒன்றுக்கு டுவெண்ட்டி த்ரீயையும் வேல்யூ டூக்கு வந்து டென்னையும் கொடுக்குறேன். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிச்சுன்னா டூ தேர்ட்டி நமக்கு ஆன்சர். இதை நான் ட்ராக் பண்ணிக்கிறேன். ஓகே, சம்திங் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது பண்ணணும், ஸோ ஏதாவது பர்சன்டேஜ் வைஸ் கால்குலேஷன், எந்த ஆப்ரேஷன் வேணாலும் இந்த மாதிரி ஃபார்முலாவை யூஸ் பண்ணி பண்ணிக்க முடியும். ஃபார்முலா யூஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, அங்கே க்ரியேட் பண்ணுறது மட்டும் இல்லை, இங்கே Excel ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் மற்ற ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரியே இந்த ஃபார்முலாவையும் யூஸ் பண்ணி பண்ணிக்க முடியும். யூசர் நம்மளோட வசதிக்கு பண்ணுறது தான் இந்த ஃபங்க்ஷன் கான்செப்ட்ஸ் எல்லாமே. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.